போனை கட் பண்ணாத, அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
என்னடி சொல்ற? அந்த பாம்பாட்டி பொம்பளைய நிஜமாவே பாம்பு கொத்திருச்சா?
ஆமா அத்தை,
அவள பாம்பு கொத்தாதுன்னு ரொம்ப கெத்தா சொன்னா, அதெல்லாம் சும்மாவா?
பாம்பு கொத்துனது அவளுக்கே அதிர்ச்சி தான், எனக்கும் தான். பக்காவா பிளான் பண்ணி எல்லாமே கை கூடி வரப்ப கை நழுவி போயிடுச்சு. பொறி விற்க போனா காத்தடிக்குது, உப்பு விற்க போனா மழை அடிக்குதுங்கிற கதையாயிடுச்சு ஏன் கதை. அந்த பாம்பாட்டிக்காரி கடைசியில என்ன சொல்லிட்டு போனான்னு தெரியுமா?
என்ன சொன்னா?
அந்த சிவப்பு கயிறுல ஏதோ சக்தி இருக்குமா, துர்கா பக்கத்துல வந்தா ஏறின விஷயம் கூட இறங்குன மாதிரி இருந்துச்சு, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போறா. அத கேட்டதும் எனக்கு அப்படியே பத்துட்டு வந்துச்சு. ஆனா துர்கா துணிச்சல கையை விட்டு தாலி எடுத்துட்டா. அவளை பாம்பும் கொத்தல. இது எல்லாமே அந்த சிவப்பு கயிறோட பவரத்தை.
ஏய், நீ என்ன ஒரு மாதிரி நக்கலா பாக்குற?
பின்ன என்னக்கா, பவர் பவர்னு இவ அந்த கயிறுக்கு குடுக்கற பில்டப் இருக்கே, ஐயோ கேட்க சகிக்கல. ஒத்த ரூபா பெறாத அந்த கயிறை அவுக்குறேன்னு அதுக்கு இவளோட ஆயிலே போயிடும் போல இருக்கு. நான் லட்சம் தடவை சொல்லிட்டேன்க்கா, ஆனாலும் இவளுக்கு புரியவே மாட்டேங்குது. பவர் கையில இல்லக்கா, பவர் ஸ்டாரு அந்த துர்கான்னு சொல்றேன். இதை ஏத்துக்கிட்டாதான் அவளை ஏதாவது பண்ண முடியும். இல்லனா இப்படி கால நேரம் தான் வீணாகும்.
ஐயோ, உங்க ரெண்டு பேரோட பஞ்சாயத்தும் தீரவே மாட்டேங்குது. உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். ஏண்டி, அவ கையில இருக்கிற கை தவக்க நீ ஒரு நாடகம் போட்ட. ஆனா புத்துக்குள்ள இருந்த பாம்பு உனக்கே படம் காட்டிட்டு போயிருச்சு. இதோ மொத பூஜைய துர்கா நல்ல விதமா செஞ்சு முடிச்சிட்டா. இனி அடுத்தடுத்த பூஜையையும் சிறப்பா செஞ்சு முடிச்சிருவா. அப்புறம் என்ன, அசோக் துர்கா கழுத்துல தாலி கட்ட நாம அட்சதை போடணுமா?
அப்படியெல்லாம் நடக்காது, நடக்கவும் நான் விட மாட்டேன்.